பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் பத்தொன்பது. உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுவதால் நமக்கு மூன்று விசேஷ நன்மைகள் உண்டாகுமென்பதை தியானிப்போம். உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு நம்மாலே கூடுமான மட்டும் உதவி சகாயம் பண்ணுகிறது எவ்வளவு பிரயோஜனமுள்ள புண்ணியம் என்று போன தியானத்தில் பொதுவாய் காண்பித்தாயிற்று. இந்த சுகிர்த பக்தியினால் மூன்று விசேஷ பெரிய நன்மைகள் வரும் என்று இப்போது விவரித்து ஒப்புவிக்க வேணும். மனுஷனானவன் பாவ மன்னிப்பையும் நன்மரணத்தையும் மோட்சத்துக்கு போவேன் என்கிற உறுதியான நம்பிக்கையும் இம்மூன்று பெரிய நன்மைகளை விரும்புவானல்லவா? இம்மூன்று நன்மைகளை அடைவதற்கு உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் வைத்த விசேஷ பக்தியானது உத்தம வழியாம் என்கிறதற்கு சந்தேகமில்லை. அது எப்படியென்றால், முதலாவது, இஸ்பிரித்து சாந்துவினால் ஏவப்பட்டு அர்ச்சிசிஷ்ட யாக்கபர் சொன்னதாவது, தப்பிப் போகிற பாவியை திருப்புகிறவன் அவன் ஆத்துமத்தை சாகாதபடிக்கு காப்பாற்றுகிறதும் அல்லாமல் தன் பாவத்திரளையும் காணாதபடிக்குச் செய்வான் என்றார். இதே உங்களுடைய பாவக்கடனையெல்லாம் துலைத்து கர்த்தர் சந்நிதியில் பரிசுத்தனாகிறதற்கு பாவியை மனந்திருப்ப பிரயாசைப்படுவது இஸ்பிரித்து சாந்துவினா காண்பிக்கப்பட்ட வழிதான். ஆயினும் ஒரு பாவியை மனந்திருப்புகிறதை விட ஓர் ஆத்துமத்தை உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மீட்டு மோட்சத்துக்கு சேர்ப்பிக்கிறதே பெரிதான காரியமாம். ஆகையால் அப்படி செய்வது உங்களுடைய பாவக்கடனை தீர்க்கிறதற்கு உத்தம வழி என்று சொல்ல வேணுமல்லவா? மேலும் தீர்க்கதரிசியான தனியேல் என்பவர் நபுக்கதோனோசோர் இராஜாவை நோக்கிச் சொன்ன வாக்கியமாவது, இராஜாவே, பிச்சைகளினாலே உங்களுடைய பாவங்களை பரிகரியும், தரித்திரருக்கு தர்மங்களை கொடுத்து உங்களுடைய அக்கிரமங்களை தீர்த்து கொள்ளும் என்றார். வேறொரு வேத புத்தகத்திலே தர்மமாவது பாவங்களை எதிர்த்து தடுக்கும் என்று எழுதியிருக்கிறது. இதோ பிச்சையும் தர்மமும் பாவங்களை தீர்த்து விடுகிறதென்றும் பாவங்களை பரிகரிக்கிறதென்றும் பாவங்களை தடுக்கிறதென்றும் வெளிப்படையாய் காணப்படுகிற சத்தியமாம். இவ்வுலகத்திலுள்ள நிர்பாக்கியருக்கு செய்யும் பிச்சை தர்மம் அப்படி பாவங்களை தீர்க்க வல்லதாயிருந்தால் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே வேதனைப்படுகிற ஆத்துமாக்களுக்கு பண்ணும் உதவி சகாயம் அம்மாத்திரம் வல்லமையை கொண்டிருக்காதோ என்ன? உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் இஷ்டப்பிரசாதத்தில் நிலை கொண்டு சர்வேஸ்வரனுக்கு அதிகமாய் பிரியப்பட்டிருக்கிற தினத்தினாலேயும் அந்த ஆத்துமாக்கள் அதிக வேதனை அனுபவிக்கிறதுனாலேயும் அவர்களுக்கு செய்யும் உதவி சகாயம் எல்லா பிச்சை தர்மங்களிலும் மேற்பட்டதாகையால் இந்த உதவி சகாயத்தினால் நம்முடைய பாவங்கள் அதிகமாய் தீரும் என்றும் அதிகமாய் பரிகரிக்கப்படும் என்றும் நினைக்கவும் வேணும், சொல்லவும் வேணும். கிறிஸ்தவர்களே, நீங்கள் கட்டிக்கொண்ட பாவங்களை நினைக்கும்போது மிகவும் பயப்படுகிறீர்களே. இதோ உங்களுடைய பாவங்கள் தீரவும் உங்களுடைய அச்சம் நீங்கவும் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியாயிருப்பது உத்தமமான உபாயமாம். இரண்டாவது, நன்மரணமாவது சகல நன்மைகளும் நிறைந்த மோட்சத்துக்குச் செல்லும் வழியாம். அதுவே பேரின்ப இராஜ்யத்துக்கு வாசலானதனாலே அதை எல்லோரும் அடைய ஒருமனப்பட விரும்புவார்கள் அல்லவா? இந்த அதிர்ஷ்டம் தங்களுக்கு கிடைக்கும்படியாக அநேகம் ஜெபங்களை பொழிந்தும் அநேகம் அர்ச்சிஷ்டவர்களை மன்றாடியும் சில உத்தரியங்களை தரித்தும் இது முதலான நற்கிரியைகளை செய்து கொண்டு வருகிறார்களே. இதெல்லாம் நல்லதுதான், பிரயோசனமுள்ளதுதான். என்றாலும் தாங்கள் விரும்பின நன்மரணத்தை அடைய உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியாயிருத்தலே நிச்சயமான வழி என்னலாம். அது எப்படி என்றால், இஷ்டப்பிரசாதத்தோட இருக்கிற மனுஷன் தேவ கிருபையை கொண்டு செய்யும் நற்கிரியையெல்லாம் பலனுள்ளது என்கிறதினாலே அவன் பண்ணும் ஜெப தர்மங்களினாலும் அடைந்த திருச்சபை பலன்களினாலும் செய்வித்த திவ்ய பூசைகளினாலும் அநேக ஆத்துமாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மீட்டு ரட்சிக்கப்பட்டு மோட்சக்கரை ஏறியிருப்பார்கள் என்று சொல்வதற்கு சந்தேகமில்லை. மோட்ச பேரின்பத்தில் அமிழ்ந்திருந்த அந்த ஆத்துமாக்கள் தங்களை அவ்விடத்துச் சேர்ப்பித்த மனுஷர் பேரில் மகா பட்சத்தை வைத்திருப்பார்களாமே. பட்சமானது சிநேகந்தான், பட்சமுள்ளவன் சிநேகிதன்தான். ஆகையால் ரட்சிக்கப்பட்ட அந்த ஆத்துமாக்கள் நமக்கு மெய்யான சிநேகிதன் எப்போதும் நேசிப்பான் என்பதும், விசேஷமாக ஆபத்துள்ள சமயங்களில் சகோதரனாக தோன்றுவான் என்றும் வேத புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. சாவானது மோட்சத்துக்காவது நரகத்துக்காவது துவக்கமாகையால் அதை எல்லா ஆபத்துகளிலும் மிகப்பெரிய ஆபத்தான சமயம் என்று சொல்ல வேணும் அல்லவா? அப்படியிருக்க மோட்சத்தில் வாழும் நமது சிநேகிதரான ஆட்டுமாக்கள் இந்த ஆபத்தான வேளையில் நம்மை கைவிடுவார்களோ? உதவி பண்ணாதிருப்பார்களோ? அச்சமயத்தில் பசானினால் வரும் சோதனைகளை அகற்றாமல் இருப்பார்களோ? அந்த ஆத்துமாக்கள் நமது வேரில் வைத்த பட்சத்தை பற்றி நமது மரண வேதனையில் விசேஷமாக அவர்களுடைய உதவியை செய்வார்கள் என்பது நிச்சயம்தான்.
எத்தனை ஆத்துமாக்களை நமது பிரயாசையால் உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மீட்டு ரட்சித்திருப்போமோ அத்தனை ஆத்துமாக்கள் பயங்கரமான மரண வேளையில் நமக்கு உதவியாக நின்று நமக்கு அதிர்ஷ்டமான மரணம் கிடைக்க உதவ நமக்கு உறுதியான சத்தியம்தான். அதனாலே மரித்தவர்களின் ஆத்துமாக்களுக்கு நாமும் ஈடேறும்படிக்கு அந்த ஆத்துமாக்களுக்கு ஆறுதலாக செய்ய கூடுமானதெல்லாம் அசட்டை இல்லாமல் நாம் சிரமப்பட்டாவது செய்ய கடவோம் என்று அர்ச்சிசிஷ்ட கிறிசோஸ்தம் அருள்பர் வசனித்தார். இது இப்படி இருக்க, உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் வைத்த மெய்யான பக்தியானது நன்மரணத்தையும் மோட்ச பேரின்பத்தையும் அடைவதற்கு ஓர் அச்சாரமும் உறுதியான ஈடும் தப்பாத அடைமானமுமாம் என்று வேத சாஸ்திரிகள் நிச்சயத்தை சொல்கிறார்கள். மூன்றாவது, ஆத்துமாக்களின் பேரில் பக்தியுள்ளவர்கள் மோட்சத்துக்கு போவார்கள் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்கிறது என்பது நிச்சயம்தான். என்னத்தினாலே என்றால், நடுத்தீர்வை நாளில் எல்லா உலகங்களுக்கும் ஆண்டவராகிய சேசு கிறிஸ்துநாதர் பல தர்மங்களை பண்ணுபவர்களுக்கு நித்திய பேரின்பத்தை வெகுமதியாக கட்டளையிடுவாரல்லவா? ஆயினும் முன் காண்பித்தாற் போல உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு செய்த உதவி சகாயம் எல்லா தர்மங்களிலும் மேற்பட்டதாகையால் இப்பேற்பட்ட தர்மங்களை செய்பவர்களுக்கு மோட்ச பிரதாபம் உள்ள இராஜ்யம் நிச்சயமாகவே கொடுக்கப்படும் என்றதற்கு கொஞ்சமாகிலும் சந்தேகம் இருக்கக்கூடுமோ? மேலும் உங்களை நித்திய கூடாரங்களில் ஏற்றுக்கொடும்படிக்கு உங்களுக்கு சிநேகிதரை தேடிக்கொள்ளுங்கள் என்று சுவாமி தாமே திருவுளம் பற்றினார். அப்படியே நம்மை மோட்சத்துக்கு சேர்ப்பிக்க தகுந்த சிநேகிதர் நம்மாலே மீட்டு ரட்சிக்கப்பட்ட உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் அல்லவா? அந்த ஆத்துமாக்கள் தங்களுடைய உதவியினாலும் சர்வேஸ்வரனிடத்தில் தங்களுடைய வேண்டுதலினாலும் நமக்கு ஒத்தாசையாக நின்று நம்முடைய ஆத்துமம் மோட்சக்கரை சேரும் வரையில் நம்மை கைவிட மாட்டார்கள் என்பது நிச்சயமாமே. பிதா பிதாவாகிய தொபியாஸ் என்கிறவர் தன்னுடைய குமாரனுக்கு புத்தி சொல்லும்போது வசனித்ததாவது, உன்னுடைய ஆஸ்தியைக் கொண்டு பிச்சை கொடுப்பாயாக, யாதொரு பிச்சைக்காரனை அகற்றாதே. அப்படி நடந்தால் ஆண்டவரும் உன்னை அகற்றி தள்ளமாட்டார். அதனால் வருத்தமுள்ள காலங்களில் உனக்கு உதவும் ஒரு பொக்கிஷத்தை சம்பாதிப்பாய். அதேதெனில் பிச்சையானது எல்லா பாவங்களினின்றும் மரணத்தினின்றும் உன்னை ரட்சிப்பதுமல்லாமல் உன்னை இருள் நிறைந்த இடங்களுக்கு போக விடாது என்றார். இந்த தேவ வாக்கியத்தில் பாவ மன்னிப்பும் நன்மரணமும் ஈடேற்றத்தின் நம்பிக்கையும் ஆகிய மூன்று விசேஷ வரங்கள் தர்மத்தினால் வருகிறது என்று உச்சிப்பகலினும் தெளிவாய் காண்பிக்கிறது. அதனாலே இம்மூன்று விசேஷ வரங்களை விரும்புகிற நீங்கள் எல்லா தர்மங்களிலும் மேலான தர்மமாகிய உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ணுகிற தர்மத்தை செய்ய வேணும் என்று அறிய கடவீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லய ஜெபம். சேசுவின் திரு இருதயமே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். ஜெபிப்போமாக. மூன்று சுத்த வாலிபர்களை நெருப்புச் ஜுவாலையிலிருந்து காப்பாற்றினவருமாய், தீர்க்கதர்சியான தானியேலை சிங்கக் கெபியிலிருந்து மீட்டு ரட்சித்தவருமாய், எல்லா வேதனைகளிலும் வேத சாட்சிகளை ஸ்திரப்படுத்தினவருமாயிருக்கிற சர்வேசரா, நாங்கள் உமது சந்நிதியிலே பொழிகிற ஜெபங்களை கிருபையாய் ஏற்றுக்கொண்டு உத்தரிக்கிற ஸ்தலத்தின் நெருப்பினின்றும் சகல வேதனைகளினின்றும் மரித்தவர்களுடைய ஆத்துமங்களை மீட்டுக்கொண்டு பிரதாபமுள்ள உமது சமூகத்துக்கு வரப்பண்ண வேண்டுமென்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்கிறோம் சுவாமி. ஆமென்.
இன்றைய நாளில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்காக ஒரு திவ்ய பலிபூசை ஒப்புக்கொடுக்கிறது.
இன்றைய தியானத்திற்கான புதுமை. சாஸ்திரியர்களுக்குள்ளே பேர் பெற்ற பாரோனியூஸ் என்கிறவர் எழுதின சரித்திரமாவது, உரோமாபுரியிலே ஒரு புண்ணியவதி உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் வெகு பக்தியாயிருந்து அவர்களுக்கு ஆறுதல் வருவிக்க வெகு பிரயாசைப்பட்டுக் கொண்டிருந்தாளாம். அவள் வியாதியாய் விழுந்து அவஸ்தையாகிற தருணத்தில் துர்மன பசாசானது அச்சமும் பயமும் அவநம்பிக்கையும் கலக்கமும் இவை முதலான சோதனைகளை அவளுக்கு வருவித்தது. அதனாலே அவள் கலங்கி நடுநடுங்கி என்ன வருமோவென்று அதிகமாய் பயந்திருக்கையிலே, இதோ மோட்சத்திலிருந்து தனக்கு ஒத்தாசையாக அநேகமாயிரம் பேர்கள் வருகிறதைக் கண்டாள். வந்தவர்கள் அவளுடைய படுக்கையைச் சுற்றிலும் சந்தோஷ முகத்தோடே நின்று, பயப்படாதே, ஜெயம் வரும் என்று அவளை தேற்றிக் கொண்டிருந்தார்கள். அக்ஷணத்திலே துஷ்ட பசாசானது ஓடிப்போகவே அவள் மிகுந்த மகிழ்ச்சியோடு வந்தவர்களை பார்த்து, நீங்கள் எனக்கு இப்பேற்பட்ட சகாயம் பண்ணினதற்கு முகாந்திரம் என்ன சொல்லுங்கள் என்று கேட்க, அவர்கள், உன்னுடைய வேண்டுதலினாலே உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மீட்டரட்சிக்கப்பட்டு மோட்சத்துக்கு போன ஆத்துமாக்கள் நாங்கள்தான். எங்களுடைய நன்றியறிதலை உனக்கு காண்பிக்கவும் உன்னுடைய ஆத்துமத்தை மோட்சத்துக்கு கூட்டி போகவும் வந்தோம் என்றார்கள். இந்த வார்த்தைகளை கேட்டு அந்த புண்ணியவதி சந்தோஷ வெள்ளத்தில் அமிழ்ந்து மோட்ச பாக்கியத்தை நுகரத் துவங்குகிறார் போலே சிரித்த முகத்தோடே இன்பமாய் மரித்து அந்த ஆத்துமாக்களுடன் பரலோகத்துக்குப் போனாள் என்று மேற்சொன்ன சாஸ்திரி நிச்சயமாய் எழுதி வைத்தார். உரோமாபுரியிலே பிரபலமான பேரை அடைந்த அர்ச்சேசிஷ்ட பிலிப்பினேரி என்கிறவர் சகல உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியாயிருந்ததும் அல்லாமல் தம்முடைய விசாரணையில் இருந்தவர்களுடைய ஆத்துமாக்களை விசேஷமாய் நினைத்துக் கொள்ளுவாராம். அந்த ஆத்துமாக்களும் அவருக்கு அநேக முறை தோன்றி தங்களுக்காக வேண்டிக் கொள்ள வேணும் என்று கேட்டதும் தவிர அவருக்கு அநேகம் சகாயங்களையும் பண்ணுவர். மீண்டும் அந்த ஆத்துமாக்கள் மோட்சத்துக்கு போன் பிற்பாடு திரும்பவும் அவருக்கு தோன்றி நன்றியறிந்த மனதோடே தோத்திரம் பண்ணுவார்கள். இந்த மகா அர்ச்சியசிஷ்டவர் சாகிறபோது அந்த ஆத்துமாக்கள் பெரும் படையாய் வந்து பரிவாரமாக நின்று அவரை மோட்சத்துக்கு அழைத்து கொண்டு போனார்கள்.
அவர் செத்த பிற்பாடு பக்தியுள்ள ஒரு சந்நியாசியார் அவர் மோட்சத்தில் சொல்லிலடங்காத பிரதாபத்தோடு விளங்குகிறதையும் அவருக்கு மகிமையாக அவரால் ஈடேறின ஆத்துமாக்கள் சூழ்ந்து நிற்கிறதையும் கண்டார் என்று அர்ச்சிசிஷ்ட பிலிப்பு நேரியுடைய சரித்திரத்தில் எழுதியிருந்தது. கிறிஸ்தவர்களே, உத்தரிக்கிற ஸ்தலத்தின் ஆத்துமாக்கள் பேரில் வைத்த விசேஷ பக்தியினாலே எவ்வளவு பிரயோஜனம் வருகிறது என்று இவ்விரண்டு புதுமைகளினாலே கண்டறிந்து அந்த ஆத்துமாக்களுக்கு உதவி சகாயம் பண்ண மென்மேலும் பிரியப்பட கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய ஐந்து காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். ஒன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
இரண்டு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
மூன்று. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நான்கு. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
ஐந்து. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவிற் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு ஐந்து முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை ஐந்து முறை சொல்லுவோம்.
நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.